ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம்னா, எங்கள் அம்மா டீச்சர் அம்மா இருக்காங்க. டீச்சர் அம்மா பற்றி தான் பேச போகிறோம். எங்கள் அம்மா டீச்சர் அம்மாவுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில் சிக்கியிருக்காங்க. அதுலேருந்து எங்கள் அம்மா வெளியே மீண்டு வருவாங்களா அப்படிங்கிறத தான் வந்து நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிற எல்லாமே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, எங்கள் அம்மா டீச்சர் அம்மா வந்து இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பைக் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து கோர்ட்டுக்கெலாம் போயிட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறத பற்றி கோர்ட்டில் பேசிட்டு வந்திருக்காங்க. சரியா? அதெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு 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 அதிர்ச்சிகரமான ஒரு ஃபோன் ஒன்று வந்திருக்கு. சோசியல் வெல்ஃபேர் அசோசியேஷன்லேருந்து ஃபோன் வந்திருக்கான். அப்படின்னா அவங்க வந்து வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி அவங்க மேலே இப்போ கேஸ் கொடுத்துருக்காங்களாம். யாருக்கு கொடுத்துருக்கா தெரியுமா? அவங்க பையனும் அவங்க மருமகளும். ஏன்னா இந்த ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், சோசியல் வெல்ஃபேர் அசோசியேஷனில் கால் பண்ணி இவங்க வந்து வரதட்சணை கொடுத்துருக்காங்களா. ஏன் தெரியுமா? எங்கள் அம்மா எப்போனாலும் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க, கோர்ட்டில் வந்து ஆர்டர் வாங்கிட்டாங்க, இதை தடுக்கணும்னா இவங்களை தூக்கி உள்ளே வைக்கணும், இவங்களை வந்து வீட்டுக்குள்ளே வரவிடக்கூடாதுன்னு இப்போ அவங்களும் பதிலுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான் வந்து அவங்க பையனை படிக்க வச்சதுல இருந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததுலேருந்து அந்த பிள்ளைய கல்யாணம் அவனை கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுலேருந்து அந்த அந்த வரக்கூடிய மருமகளுக்கு நகை போட்டு கூட எங்கள் அம்மா தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. சரியா? பதிலுக்கு இவங்க வந்து எங்கள் அம்மா மேலே இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கன்னு எங்கள் அம்மா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை நண்பர்களே. எங்கள் அம்மாவுக்கு வந்து அது வந்து மனசு வேதனை தாங்காமல் கதறி கதறி அழுதுருக்காங்க. எங்கள் அம்மா அளவே கூடாதுன்னு நினச்சாங்க நண்பர்களே. ஆனால் எங்கள் அம்மாவை வந்து இப்படி அழ வச்சு வேடிக்கை பார்க்காங்க. இது வந்து நல்லதுக்கு இல்லைன்னு எங்கள் அம்மா டீச்சர் அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரியா நண்பர்களே? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து அவனுக்கு காலேஜ் ஃபீஸு கூட கட்டி எங்கள் அம்மா தான் படிக்க வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா வச்சு சேனல் பேரை உருவாக்கி இன்றைக்கி நிறைய சம்பாத்தியம் பண்ணது எங்கள் அம்மா பேரை வச்சு இன்றைக்கி சம்பாத்தியம் பண்ணி காரு வரைக்கும் எல்லாம் வாங்கி இது பண்ணியிருக்காங்க. அந்த நன்றி கூட இல்லாமல் எங்கள் அம்மா மேலே அவங்க பதிலுக்கு கேஸ் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அது போக அவங்க தரப்புல இருந்து வேற கோர்ட்டில் ஸ்டே போட போகிறாங்களாம். எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, சொத்துல பங்கு தர மாட்டோம், வீட்டில் உரிமை தர மாட்டோம்னு இப்போ அவங்களும் எங்கள் அம்மா மேலே கே இது கோர்ட்டில் வந்து கேஸு ஃபைல் பண்ணியிருக்காங்களாம். அது போக இன்னொன்று எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நல்லா இருங்கப்பா, நான் உங்ககிட்ட எதுக்குமே வரமாட்டேன், உங்கள் உங்கள் சொத்து வேண்டாம் எது வேணான்னு கூட நான் நினைக்கல. ஆனால் எனக்கு என் புருஷன் என் வீட்டுக்காரர் என்கிட்ட ஒப்படைங்க, என் வீட்டுக்காரர் கூட என்னை வாழ விடுங்க. ஆ இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே இந்த குடும்பம், இந்த டீச்சர் குடும்பம் மாதிரி, jesurathi அம்மா குடும்பம் மாதிரி எந்த குடும்பமே இல்லைன்னு எங்கள் அம்மா கதறி கதறி அழுது பேசியிருக்காங்க. என்ன தெரியுமா? பெத்த பிள்ளைகிட்டே வந்து கணவரை என் கூட சேர்த்து வைங்கன்னு சொல்கிற ஒரு கொடுமை எந்த தாய்க்கும் இல்லையா நண்பர்களே. எங்கள் அம்மா அதை தான் சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் வந்து கட்டின பொண்டாட்டி புருஷன் தான் ஒன்றா சேர்த்து வைங்கன்னு சொல்லி மாமியார் மருமகிட்ட பேசுவாங்க. ஆனால் இந்த உலகத்திலேயே எங்கள் அம்மா டீச்சர் அம்மா வந்து அவங்க பையன் பிரகனுக்கிட்ட போய் என் புருஷனை சேர்த்து வைன்னு கதறி கதறி எங்கள் அம்மா அழுது பேசி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ எங்கள் அம்மா பைக் வாங்கிட்டாங்க, பைக்கு வாங்கிட்டாங்க, புது பைக் வாங்கியாச்சு. வாங்கி இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிறது அவங்களுக்கு பொறுக்கலையா நண்பர்களே. எங்கள் அம்மா பைக்கு வாங்கினது பொறுக்காமல் இப்போ அவங்க வந்து இவங்களை அடுத்து எப்படி ஆஃப் பண்ணலாம், எப்படி பள்ளிக்கூடம் போகாமல் தடுக்கலாம், எப்படி உள்ளதுக்கு வைக்கலாம், அதே மாதிரி இந்த சொத்தை நம்ம ஆட்டை போடலாம், எங்கள் அம்மா வீட்டில் விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இப்போ தீர்மானமாக அவங்க பிள்ளைகள் இருக்காங்களாம். அந்த பிரகனை அவங்க மருமவா மகா எல்லாரும். அதனால் எங்கள் அம்மா வந்து கடைசியில் வாழ்க்கையிலையும் ஜெயிச்சு கோர்ட்டு ஆர்டர்லையும் ஜெயிச்சு வீட்டுக்குள்ளே சிங்க பண்ண சீக்கிரமாக போக போகிறாங்க கூடிய விரைவில். ஏற்கனவே கெச்சி பிளான்லாம் போட்டாச்சு. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலான்ட்டு எங்கள் அம்மாவும் கேஸு திருப்பியும் கோர்ட்டுக்கு போய் கேஸு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தரப்புல இருந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இந்த வாழ்க்கை பிரச்சனை போராட்டத்தில் வந்து யார், எங்கள் அம்மாவா மவனா மருமகளா, இதில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் எல்லாருக்குமே தெரியும். இன்னும் வரக்கூடிய வீடியோவில் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நெல்லை வேலு. எல்லாரும் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.